எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். என்னுடைய அருமை நண்பர் புழல் தொழிலதிபர் சொன்ன அனுபவங்களில் இது ஒரு அனுபவங்க. அவர் நேரடியாக அனுபவித்த அனுபவங்க அனுபவங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் வாக்கில் அவர் ஒரு நாள் மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்து ஞானேஸ்வரனோட சந்நிதியில், அவருடைய பௌதிக சந்நிதியில் அவரை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அப்போ வந்து அவ்வளோ கூட்டம்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப சாதாரண கூட்டம் தான். அப்போ வந்து ஞானேஸ்வரன் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே தான் கணக்கன்பட்டியில் தான் இருந்தாருங்க அவர். அந்த ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்திருப்பாங்க. அதில் ஒரு அஞ்சாறு பேர் ஒரு குரூப் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து அந்த குரூப்பில் என் ஃப்ரெண்டு, என்னோட நண்பர் நின்றுட்டு இருந்தாருங்க. அந்த புழல் தொழிலதிபர் நின்றுட்டு இருந்தார். அவங்கள பார்த்து பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு உருட்டு கல் மாதிரி கிடந்ததுங்க. அதாவது கனமான ஒரு மூணு அடி நீளம், மூணு அடி அகலங்க. அதை உருட்டி போய் அங்கே வைங்கடா அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஐம்பது அடி தள்ளி ஒரு மரத்தை காமிச்சாருங்க. அந்த மரத்துக்கிட்ட போய் வைங்கடா அப்படின்னாருங்க. இவங்க ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து அதை உருட்ட முடியாமல் உருட்டி அந்த மரத்துக்கிட்ட வச்சாங்க. வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அது இங்கே கொண்டு வாங்கடா அப்படின்னாருங்க. இப்படியே ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு சொல்லிட்டு இருந்தாருங்க. அதில் ஒரு ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஒரே ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்களையும் வந்து பாரபட்சம் பார்க்காம அவங்களையும் அந்த வேலை பண்ண சொன்னாருங்க. அவங்களும் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு அந்த என்னோட புழல் தொழில் தொழிலதிபர்கிட்ட சொன்னாருங்க, இந்த பாருங்க சார், இது எதுக்காக அப்படி பண்ண சொல்கிறாருன்னு தெரியல. இங்கே இருந்த கல்லை அங்கே இருந்த கல்லை புரட்டி இங்கே வைக்க சொல்கிறாரு, திருப்பி அதே கல்லை திருப்பி இங்கே வைக்க சொல்கிறாரு. அவர் வந்து ரொம்ப வருத்தத்தோட என் நண்பர் அந்த புழல் தொழிலதிபர்கிட்ட சொல்கிறாருங்க, இந்த மாதிரிங்க இவர் ஏன் இப்படி இதை இங்கே வைக்க சொல்கிறாரு, திருப்பி அதே இதை இங்கே போட சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியலைங்க. நான் ஏதோ வயிற்று வலியோடு வந்தேங்க, இவர் ரெண்டு மூணு தரிசனம் பண்ணாங்க, எனக்கு வயிற்று வலி காலங்காலமாக இருந்த வயிற்று வலி சரியாயிடுச்சுங்க, அதனால தான் நான் வந்து இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்கேன், இல்லைன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னு வருத்தத்தோடு சொன்னாருங்க.
அப்போ பக்கத்தில் இருந்த பெண்மணிங்க, அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குங்க. அது வந்து என்னோட புழல் தொழிலதிபரை பார்த்து, புழல் தொழிலதிபர் என்னோடய ஃப்ரெண்டை பார்த்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க ஐயா, இவர் தெரியாமல் சொல்கிறாரு, இதெல்லாம் முடியட்டியா, நான் அப்புறம் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இவர் என்னோடய தொழிலதிபர், என்னோடய நண்பர் தொழிலதிபர் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு. ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு, ஏம்மா என்னம்மா நீங்கள் உங்கள் அனுபவத்தை சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, என்னம்மா அப்படின்னு கேட்குறாருங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அவர் பாருங்க ஞானேஸ்வரனோட மகிமை தெரியாமல் என்னமோ ஞானேஸ்வரனை வந்து ஒரு பைத்தியம் மாதிரி நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காரு அவர். பல வருஷங்களுக்கு முன்னால் எனக்கு நடந்த சம்பவத்தை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது அடி தள்ளிங்க ஒருத்தர் ஒரு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாங்க. அவருக்கு ஒரு ஐம்பத்தொம்போது வயசு இருக்கும். அவரை காமிச்சு, அவர் வந்து என் புருஷங்க, அவர் எப்படி இருந்தாலும் இப்போ இங்கே வந்து வேலை செய்கிறாருங்க, அவரெல்லாம் வந்து குனிஞ்சு ஒரு கீழே உள்ள பொருளை கூட எடுக்க மாட்டாருங்க, அவரெல்லாம் இப்படி வந்து வேலை செய்கிறாருங்க, ஞானேஸ்வரன் அவருக்கு உயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஞானேஸ்வரன்ட்டு அனுபவித்த ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. பல வருஷம் முன்னால் அந்த அவங்க வீட்டுக்காரரு இப்போ காமிச்சாங்கல்ல அந்த அம்மா, அந்த அவங்க வீட்டுக்காரரு பயங்கர குடிகாரராங்க. அதாவது அதுவும் சாராயம், சாராயத்தை லிட்டர் கணக்கில் குடிப்பாராங்க. குடிச்சிட்டு எல்லா பணத்தையும் தொலைச்சிட்டு எல்லா பணத்தையும் சாராயத்திலேயே விட்டுட்டு வீட்டு செலவுக்கு பணம் தர மாட்டாங்க. ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருந்தாங்களாங்க. அத்தோட இல்லை, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இப்படியே நடந்துகிட்டு இருந்தாங்க. இந்த அம்மாவுக்கு எப்படின்னா பதிபக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஆயிரம் தான் இருந்தாலும், அதாவது நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி புருஷன் மேலே ரொம்ப இது ரொம்ப அன்பாக இருந்ததுனால வந்து புருஷன் ரொம்ப ஓவராக திட்டவும் முடியல, கண்டித்து பார்த்தது. ஆனால் அவன் புருஷன் அப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் வந்து ரெண்டாவது அவர் வந்து தெய்வ நம்பிக்கையும் கிடையாது, இந்த மாதிரி சித்தர்களை பார்க்குறது அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது, கூப்பிட்டாலும் வரமாட்டாருங்க. அதனால் இந்த அம்மா வந்து பல வருஷங்களுக்கு முன்னால் தனியாக வந்து மூட்டை பகவானை அப்போ தாங்க முத முதல்ல தரிசனம் பண்ணுதுங்க. மூட்டை பகவான் அப்போ நடந்த கதையை சொல்லுதுங்க. மூட்டை பகவான் இப்படி அப்படின்னு உலாத்திட்டு இருந்தாராங்க. அப்போல்லாம் இது வந்த டயத்தில் மூட்டை பகவானை தரிசிக்க அவ்வளோ கூட்டம் வராதுங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்களாங்க. ஞானேஸ்வரன் இப்படி அப்படின்னு உலாத்திட்டு இருந்தாராங்க. திடீர்னு அந்த அம்மாட்ட வந்து, ஏமாரிம்மா காளமாட்டை காட்டில் விட்டுட்டு இங்கே எதுக்கு வந்த அப்படின்னாருங்க. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. எப்படி ஏமாரிம்மா காளமாட்டில் கா காளமாட்டை காட்டில் விட்டுட்டு இங்கே எதுக்கு வந்த அப்படின்னாருங்க. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. மூட்டை பகவானை பற்றி இந்த அம்மாவுக்கு ஒன்றும் அதிகம் தெரியாது. இது என்ன ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் வந்திருக்குங்க, அதனால இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்கலங்க. ஆனால் மனசில் ஒரு உறுத்தலாக இருந்திருக்கு, என்னடா அது இந்த மாதிரி சொன்னாரே, அது அது என்ன என்னமோ உளறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுத்தலாக இருந்திருக்குங்க. அதனால வந்து இதுக்கு வந்து அந்த உறுத்தல் நாளாக நாளாக ஜாஸ்தி ஆகிட்டே வந்ததுனால இதுக்கு மூட்டை பகவானை பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லாட்டியும் கூட அதுக்கு என்ன அர்த்தம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் போயிருக்குங்க. அடுத்த வாரம் போயிருக்குங்க இந்த அம்மா. அடுத்த வாரம் போனப்ப அவர் மூட்டை பகவான் உலாத்திக்கிட்டே இருந்தவர் மறுபடியும், ஏமாரிமா காளமாட்டை காட்டில் விட்டுட்டு இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு அதே வசனத்தை சொன்னாருங்க. இந்த அம்மாவுக்கு ரொம்ப உறுத்தல் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. பக்கத்தில் வந்து ஒருத்தர் தாடி வச்சுட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாருங்க. அவர் அடிக்கடி இங்கே வருவார் போல் இருக்கு. அவர்கிட்ட கேட்டு, என்னங்க இது இப்படி தான் சொல்ற, இப்படியே சொல்லிட்டு இருக்காரு, போன போன தடவை வந்தப்பையும் இப்படி தாங்க சொன்னார், இந்த தடவை வந்தப்பையும் இப்படி தாங்க சொல்கிறாரு, ஏமாரிமா காளமாட்டை காட்டில் விட்டுட்டு இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்கிறாருங்க அப்படின்ட்டு இந்த அம்மா அந்த பெரியவர்கிட்ட கேட்குதுங்க. அந்த தாடி வச்சு ஒரு பெரியவர், அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், அவர்கிட்ட கேட்குதுங்க. அவர் அடிக்கடி வந்துட்டு இருந்தவர், அவர் கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அவர் சொல்றாரு, என்னம்மா உன் பிரச்சனை என்னம்மா அப்படின்னு கேட்க கேட்டாராங்க. இதெல்லாம் வந்து இந்த அம்மா வந்து என்னோட ஃப்ரெண்டு சொல்லி தொழிலதிபர்கிட்ட சொல்லிட்டு இருக்குங்க, அந்த அனுபவத்தை சொல்லுதுங்க. அவர் அந்த பெரியவர் கேட்டாராம், ஏம்மா உன் பிரச்சனை என்னம்மா அப்படின்ட்டு கேட்டாராங்க. அதுக்கு இந்த அம்மா சொன்னிச்சான், இந்த மாதிரி வந்து அதோட கதையை சொன்னிச்சாங்க. இந்த மாதிரி வந்து என்னோட புருஷன் வந்து ரொம்ப சாராயம் டெய்லி சாராயம் லிட்டர் கணக்கில் குடிச்சிட்டு வந்து காசு எல்லாத்தையும் செலவு பண்ணிடுறான் ஐயா, நாங்கள்லாம் வறுமையில் வாடுறோம், ஆனால் அவன் வந்து அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறான், நாங்கள்லாம் எங்கள் வாழ்க்கையே வறுமையாயிருச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவனை எவ்வளோ புருஷனை எவ்வளோ கண்டித்து பார்த்தேன், ஆனால் வந்து அவன் கேட்க மாட்டேங்கிறான். ஏன் மாதிரிமா காளமாட்டை காட்டில் விட்டு காளமாட்டை காட்டில் விட்டுட்டு இங்கே எதுக்கு வந்த அப்படின்னாரு. திருப்பி நான் எனக்கு மனசு உறுத்தலாக இருந்தது, என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டுக்கா இப்போ வந்து ரெண்டாவது ட்ரிப் வந்தேன், இப்போ அந்த மாதிரி சொல்லு சொல்கிறாரு ஐயா அப்படின்னோடனே இவர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்ன அர்த்தம்னு தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருந்துச்சுங்க இவருக்கு. அப்புறம் கொஞ்சம் இவரை யோசிச்சோன்னே இவருக்கு ஒரு அர்த்தம் புலப்பட்டதுங்க. அந்த அம்மாட்ட சொல்கிறாரு, ஏம்மா உன் புருஷன் தானே குடிகாரன், உன் புருஷனை நீ அழைச்சிட்டு வந்திருக்கணும்ல, ஏன் அழைச்சிட்டு வரல அப்படின்னு கேட்குறாருங்க. அதுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க, அவருக்கு வந்து வயலில் ஒரு வேலை இருந்ததுங்க, அதனால தான் நான் வயலில் வந்து அவரை வேலை பார்க்க சொல்லிட்டு, இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு ஏதோ காணி நிலம் இருக்குங்க, அந்த நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதனால் நான் இந்த அம்மா சொல்லுது, அந்த நிலத்தில் வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவரை அந்த வேலையை பார்க்க சொல்லிட்டு வந்தாங்க, அதான் நான் அவரை அழைச்சிட்டு வரல அப்படின்ட்டு இந்த அம்மா சொல்லுதுங்க. டக்குன்ட்டு அவர் புரிஞ்சுட்டாருங்க. இந்த பெரியவர் சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா காளமாட்டை ஏன் காட்டில் விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டிருக்காருல, அதாவது காளமாட்டை ஏன், அதாவது உன் புருஷனை ஏன் காட்டில் விட்டுட்டு வந்தீங்க, அதாவது ஏன் வயக்காட்டில் விட்டுட்டு வந்தேன்னு கேட்குறாரு. இப்போ புரியுதா, சேர்த்து வச்சு பாரு.
ஏன் மாரிம்மா காளை மாட்டை ஏன் காட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு கேட்டார்ல, பாருமா காளை மாடுங்கிறது உன் புருஷனை சொல்லியிருக்காரு, காட்டில் விட்டுட்டு வந்தேங்கிறது வந்து வயக்காடு தானே, வயக்காட்டை விட்டுட்டு வந்துட்ட அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஏன்னா சம்மந்தப்பட்டவன் அவன் தான், அவன் அழைச்சிட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த அம்மாவுக்கும் அது உணர்ந்துருச்சுங்க. உடனே வீட்டுக்கு போய் மறுநாளே வந்து எப்படியோ புருஷன்ட்ட சொல்லி கிள்ளி இது பண்ணி, வாயா இந்த ஒரு ட்ரிப்பு வாயா, இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துருச்சுங்க. கூப்பிட்டு வந்து என்ன ஒன்றா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஞானவள்ளல் இப்படியே உலாத்திட்டு இருந்தவர் அவனை பார்த்து, அந்த புருஷனை பார்த்து, நீ போய் டீ வாங்கிட்டு வரியாடா, எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வரியாடா அப்படின்னாருங்க. என் புருஷனும் ரொம்ப மகிழ்ச்சியாக சரி வாங்கிட்டு வரேன்னாரு. ஆனால் தயங்கி நின்னாரு, ஏன்னா காசு இல்லை. அப்போ பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து ஏங்க ஏன் காசு இல்லையா அப்படின்ட்டு அவர் பணம் கொடுத்தாருங்க. சரி ஒரு பக்கத்தில் போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு பாத்திரத்தை பக்கத்தில் எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டு டீ வாங்கி கொடுத்தாருங்க. பக்கத்துலேயே தண்ணி டீ ஊற்றுறதுக்கு வந்து ஏதோ இந்த கப்பெல்லாம் எப்படியோ வாங்கி எல்லாருக்கும் டீ வாங்கி கப்பில் ஊற்றி கொடுத்தாருங்க. இவர் வந்து டீயை குடிச்சாராங்க. என் புருஷன்கிட்ட சொன்னாருங்க, டீயை வந்து குடிச்சாராங்க. டீ வந்து வழக்கத்துக்கு மாறா, அதாவது டீனாலே சூடாக இருக்கும் தாங்க, டீங்கிறது சூடாக தான் இருக்குமாங்க. ஆனால் வந்து எல்லாரும் டீ குடிக்கிறாங்க, எல்லாருக்கும் சூடு வந்து ஜாஸ்தி கிடையாது. ஆனால் இவருக்கு டீ குடிக்கிறப்ப மட்டும் பயங்கரமாக அப்படியே நெருப்பு தீ குளிப்பாங்கல்ல அந்த மாதிரி இருந்துச்சாங்க. இவர் அப்படியே வெளியே துப்பவும் முடியாமல் முழுங்க முடியாமல் அப்படியே முழுகிட்டாராங்க. உள்ளே போய் அப்படியே பயங்கரமாக, அதாவது ஒரு சொல்ல முடியாத உணர்ச்சியாங்க. ஏன்னா எல்லாரும் குடிக்கிறாங்க, நமக்கு மட்டும் இப்படி இருக்கே அப்படின்ட்டு அந்த மிச்ச டீயை அவர் குடிக்கலாங்க, பேசாமல் வச்சுட்டாராங்க. மற்றவங்களாம் குடிச்சிருக்காங்க. அது முடிஞ்சிருச்சுங்க. அந்த காட்சி முடிஞ்சதுங்க. இவங்க போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ட்ரிப்பு வந்திருக்காருங்க. அடுத்த ட்ரிப்பு வந்த போய் இந்த மாதிரி டீ வாங்க சொல்லியிருக்காருங்க. இதே இதே காட்சி தாங்க, இதே இதுதாங்க. இவருக்கு உள்ள டீ மட்டும் அப்படியே பயங்கரமாக இதாக இருக்கும். ஆனால் இவர் சுதாரிப்பாக அதை வாயில் ஒரு மடக்கை குடிச்சிட்டு துப்பிட்டாராங்க. அப்புறம் என்னாச்சு, அந்த காட்சி முடிஞ்சதுங்க. ரெண்டாவது ட்ரிப்பு சந்தித்த காட்சியும் முடிஞ்சதுங்க. ஊருக்கு போயிட்டாங்களாங்க. அப்புறம் அந்த அவங்க அந்த புருஷன் வந்து இந்த அம்மாட்ட சொன்னாராம், நான் உன்கிட்ட சொல்லலை, மறைச்சிட்டேன். நான் ரெண்டு மூணு ட்ரிப்பு சாராயம் குடிக்கிறதுக்காக நான் போனேன். அங்கே ஒரு வயக்காட்டில் சாராயம் விற்பாங்க. அங்கே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஏதோ சாராயம் மாதிரி என்னமோ எப்படியோ அது அஃபிஷியலோ அது என்னமோ சாராயமோ ஏதோ வந்து விற்பாங்க. ஒரு க ஒரு வயக்காடு மாதிரி இருப்பாங்க, கிராமம் தானே, அங்கே கொண்டு வந்து விற்பாங்க. நான் அதை வாங்கி குடித்தேன். வழக்கத்துக்கு மாறாக வந்து அந்த அந்த குடித்த சாராயம் வந்து நான் டீ குடித்தேன்ல, அந்த டீ குடித்தப்ப எப்படி அந்த ஒரு உள்ளே போய் வயிற்றுல வந்து டீ குடித்த மாதிரி பொசுக்கினதோ அதே மாதிரி பொசுக்கினதை நான் துப்பிட்டேன். அப்புறம் அடுத்த நாள் நான் வந்து இந்த சாராயத்தை குடிக்கிறப்ப அதே மாதிரி நான் துப்பிட்டேன். என்னால் வாயை வைக்க முடியல. நம்ம சாராயம் குடிக்கிறது எனக்கு வந்து எனக்கு இஷ்டம் இல்லாமல் போச்சு. நம்ம அவசியம் மூட்டை பகவானை பார்க்கணும் அப்படின்ட்டு மறுநாள் வந்து மூட்டை பகவானை பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் வந்தாங்களாங்க. வந்த உடனே எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சம் கூட மூட்டை பகவான் கண்டுக்கலாங்க. இவரை பார்த்து, ஏண்டா நெருப்பு சுடாமல் என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டாராங்க. அப்படின்னு கேட்டாருங்க. நானும் பார்த்தேங்க. ஏண்டா நெருப்பு சுடாமல் என்ன என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டாருங்க. அப்போ தான் இவர் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், அந்த ஒரு ஒரு விசேஷ ஒரு சம்பவம் மூலமாக அந்த டீயை வந்து அதிகப்படியான சூடை ஏற்றி அதை உணர வச்சு அதே காட்சியை அதே மாதிரி அதே சூடை அந்த சாராயம் குடிக்கிறப்பையும் வந்து வழக்கத்துக்கு மாறாக டீ குடிக்கிற மாதிரி இந்த டீ குடிக்கிறப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த அளவுக்கு கொண்டு வந்து இவருக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தி அந்த சாராயம் குடிக்கிறதே விட வச்சுட்டாராங்க. இந்த கதையை சொல்லி அந்த அம்மா என் நண்பர்கிட்ட சொல்லி, இப்படிலாம் மூட்டை பகவானோட மகிமை இருக்குங்க, அந்த ஆள் தெரிஞ்சுக்காம என்னமோ மூட்டை பகவானை பைத்தியம்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காரு, ஏதோ அவருக்கு வயிற்று வலி, அவருக்கு கூட வயிற்று வலி சரியாக போயிருக்கு பாருங்க, அவர் அந்த நன்றி கூட இல்லாமல் வந்து ஏதோ வயிற்று வலி சரியாக போச்சு அதனால இவர் சொல்கிறத கேட்குறேன்ட்டு என்னமோ அவர் ஒரு பைத்தியம் மாதிரி நினச்சிட்டு பேசுகிறாருங்க. சரி அவரே உணர்ந்து பாருங்க, காலம் உணர்த்துங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னோட என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க அம்மா, அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்காரரும் வந்துட்டாங்க. அவரும் வந்து இந்த சம்பவத்தெல்லாம் சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியோடு உரையாடிட்டு இருந்தாங்களாங்க. பார்த்தீங்களா? அதாவது எல்லாம் வல்ல ஞான வள்ளல் அவருடைய செய்கைகள் அன்று நடக்கின்ற பொழுது பார்த்தால் அது ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். ஆனால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சில நாட்கள் கழித்தோ சில மாதங்கள் கழித்தோ அதனுடைய மகத்துவம் உணர்த்தப்படும். இயற்கையாலோ அல்லது ஒரு தெய்வீக சக்தியாலோ அந்த மூட்டை பகவானின் ஆற்றல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உணர்த்தப்படும். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.